புனிதவதியினுடைய காலிலே விழுந்து நமஸ்காரமாக அஷ்டாத்தர நமஸ்காரத்தை பண்ணுகிறார். ஆக அங்கே சுற்றும் இருந்தவர்கள் மனைவி, மாமனார், மாமியார், அப்பா, அம்மா மற்றும் உள்ள வணிகர்கள் அனைவரும் வியப்புற்றனர். என்ன, ஒரு மனைவியினுடைய காலிலே வந்து கணவன் விழுவதா? இது முறையல்ல, இது தகுதியும் அல்ல, ஏன் அப்படி விழுகிறாய் என கேட்க, அப்பொழுதுதான் பரமதத்தன் தன்னுடைய கதையை சொல்கிறார். இது போன்ற அம்மையார் என்னுடைய குல தேவதை தெய்வம், அவர்களுடன் நான் குடும்பம் நடத்துவதும் இயலாத காரியம். அவர் மாங்கனியை சிவனுடன் பேசி ஈஸியாக ஒரு மாங்கனியை வர வைக்கக்கூடிய ஒரு பெரிய கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்குது. எத்தனையோ ஞானிகள் சித்தர்களால் அடைய முடியாத ஒரு ஒன்றை சாதாரண ஒரு இல்லறத்து பெண் வந்து செய்கிறாள் என்றால் அவள் நிச்சயம் இல்லறத்து பெண்ணாகவே